ஏங்க சீமான்லாம் ஒரு ஆளாங்க? சீமான் இத்தனை வருஷம், அதுவும் குறிப்பா 13 வருஷம் கட்சி நடத்தி என்ன கிழிச்சாருன்னு தான் கேக்குறேன். இந்த கட்சியை 13 வருஷமா கத்தி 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 கட்டமைச்சது நானு. எவன் சொல்லி நான் ஆரம்பிக்கல, அண்ணன் சொன்னா இன்னன் சொன்னான்னு. இந்த அண்ணன்றது யாரா இருக்கும்? பொட்டம் பண்ணாவது மயிராவது. இவர் கிழிச்ச கிழிப்புக்கு அவரெல்லாம் மயிராயிட்டாரு. ஆனா நீ என்ன பெரிய இவன் நினைப்பா, கையை பிடிச்சி ஒருத்தன் மேடையில இழுத்தான் டொம்முன்னு கீழே விழுக போனேன். இப்படித்தான் நீயே. உங்க அண்ணன் அழிவும் உங்க அண்ணன் வாயில தான் இருக்கு. உங்களை திரள் நிதிக்காக வச்சுட்டு இருக்காப்ல. மாசம் 1000 ரூபாய் அனுப்புற வரைக்கும் தான் நீங்க தம்பிங்க, இல்லைன்னா தும்பிங்க ஆயிருவீங்க. வணக்கம் தோழர்களே, நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டே இருந்த ஒரு செய்தி தாங்க. ஏங்க சீமான்லாம் ஒரு ஆளாங்க? அந்த ஆளை பத்தியெல்லாம் பேசாதீங்க, நீங்க பேசி பேசியே ஒரு கூட்டம் வளர்த்து விடுறீங்க என்று இன்னைக்கு இல்லை, ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட பலரும் கேட்டிருக்கிறாங்க. அப்ப நான் சொன்ன பதில் இதுதான். நாம இது சாதாரணம், இது சாதாரணம், இது என்ன பண்ண போகுது, இது என்ன ஆளு அப்படின்னு நினைச்சு நினைச்சு நொட்டாங்கையில தட்டிட்டே போறோம்ல, அதுதான் பின்னாடி வளர்ந்து வந்து நமக்கும் நம் சித்தாந்தத்திற்கும் எதிராக இருக்கிற கும்பலுக்கு கைகூலி வேலை பார்த்து நமக்கே ஆப்படிக்கிற வேலையும் பார்க்கும் அப்படின்னு நான் பல நேரம் சொல்லியிருக்கேன். அப்படி பலரும் கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. அது வேற விஷயம், நம்ம சுதாரிப்பா நின்று அடிக்க போறோம். ஆனா சீமானு அன்றாட ஒரு ஆடியோ வெளியே வந்துட்டே இருக்குங்க. தினந்தோறும் ஒரு ஆடியோ வெளியே வந்துகிட்டே இருக்கு. அது ஃபுல்லா சீமான் பேசுனதாவே இருக்கு. கண்ட மேனிக்கு பேசியிருக்கிறாப்ல. அவன் இவன் போடா வாடான்னு அப்படி மொத்தமா கழிவு கழுவி ஊத்திருக்கிறாப்ல. எனக்கு ஒரே சந்தேகம்தான், சீமான் இத்தனை வருஷம், அதுவும் குறிப்பா 13 வருஷம் கட்சி நடத்தி என்ன கிழிச்சாருன்னு தான் கேக்குறேன். கட்சியில ஜெயிக்கவும் இல்லை, கட்சிக்குள்ள இருந்து தொடக்கத்துல இருந்த ஆட்கள் இப்ப வரைக்கும் கூடயும் இல்ல, இப்ப இருக்கிற ஆட்களும் நம்பிக்கைக்குரியவங்களா இல்ல. உங்களுக்கு புரியுதா? இவர் எந்த மாதிரி ஆளா இருக்கிறதுனால கூட இருந்த தம்பிகள்லாம் வெளியே போறாங்க. நிறைய தம்பிகள் வெளியே போயிட்டாங்களே. கட்சி தொடங்கின காலத்துல இருந்த தலைவர்கள் எல்லாம் வெளியே போயிட்டாங்களே. கூட ஒட்டிட்டு இருந்த தம்பிகளும் போயிட்டாங்க. போன தம்பிங்க வெளியே போய் வீடியோ எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வர்ற இடத்துல அடிச்சு மூஞ்சி உடைக்கிறாங்க. அன்னைக்கு சாட்டை துரைமுருகன் அடிச்சது முன்னாள் தம்பி தானே. அப்ப நமக்கு என்ன கேள்வி இருக்கு அப்படின்னா, உங்களுடைய கேரக்டர் தான் உங்க கட்சியை நிலைநிறுத்தும். சீமானுடைய கேரக்டருக்கு அங்க யாருமே இல்ல தலைவர்கள். ரெண்டாம் கட்ட தலைவர்களா யாருமே இன்னும் வளரவே இல்லை. மூன்றாவதா கட்சிக்குள்ள இருந்தவங்க நிலைத்து அந்த கட்சிக்குள்ளேயே இருப்பதும் இல்லை. இவரை பத்தி தெரிஞ்சு சுயரூபம் தெரிஞ்ச பிறகு எல்லாம் சுருட்டிக்கிட்டு வெளியே வந்துடுறாங்கப்பா, வேணாம்ப்பா அப்படின்ட்டு. இதுதான் சீமான். இந்த சீமானுடைய ஆடியோ 2 ஆடியோ எனக்கு எரிச்சலை கிளப்புச்சு நேத்து வந்தது. அதுல ஒண்ணு, தங்கச்சி வீரலட்சுமியை பத்தி அப்படி தரக்குறைவா பேசியிருக்கிறார். அப்புறம் அவங்க விஜயலட்சுமியை நான் சமாளிச்சுக்குவேன் அப்படின்னு பேசியிருக்கிறார். இன்னொரு பக்கம் போய் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன்ல அந்த கிழி இந்த கிழி இல்லைனுங்க அம்புட்டு கிளி கிழிச்சிருக்காப்புல. அப்படி தேயா தா தூ எல்லா கெட்ட வார்த்தையும் உள்ள இருக்கு. எனக்கு என்னன்னா, இதெல்லாம் நம்ம பேசக்கூடாதுன்னு தான் பாக்குறோம், கடந்து போகணும்னு தான் பாக்குறோம். ஆனா இடையில இடையில வச்சு அடிக்கலைன்னா இந்த கும்பல் திருந்தாது. அதுல இவருடைய தம்பிங்க கொஞ்சம் பேர் சொல்லியிருக்கிறானுங்க, எங்க அண்ணன் வாய்ஸ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு இல்லையா, ஏஐ, அதன் மூலமா வச்சு பொய்யான ஆடியோவா வெளிவிட்டுட்டு இருக்காங்க. ஆமா, இங்க tamilnadu ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை. உங்க அண்ணன் அப்படியே அறுத்து தள்ளி எதிர்கட்சி தலைவராயிட்டாரு, நாளைக்கு மொத்தமா ஜெயிச்சு 2026 ஆட்சியை பிடிக்க போறாரு. சும்மா இருங்க சாமி, உங்க அண்ணனால ஒரு வார்டு மெம்பரா கூட ஜெயிக்க வக்கு கிடையாது. அதோட ஒரு எம்எல்ஏவா அவரே நின்று ஜெயிக்கவே இல்லை இன்ன வரைக்கும். அவ்வளவுதான் அவருக்கு tamilnadu மக்கள் கொடுக்குற மரியாதையும் மவுசும். இந்த லட்சணத்துல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு உங்க அண்ணன் வாய்ஸ்ல பேசி உங்க அண்ணன் வாய்ஸ்ல என்ன அது? அண்ணன் பேசுறாருங்க. முதல்ல அந்த ஆடியோவை கேட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் அதை சம்பந்தமா நம்ம பேசுவோம்.
கட்சி கட்டினது நான், கத்தி கத்தி வளர்த்தது நான். அண்ணன் பேரை என்னட்ட நீ சொல்லாத. அவர் சொல்லி நான் ஆரம்பிக்கல. எந்த தாயிலுக்கும் நீ கேள்வி கேட்கிற உரிமையை நான் கொடுக்கல. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். எதுக்கு எடுத்தாலும் பெங்களூர்காரி பெங்களூர்காரின்னு பேசிட்டு கூடாது சொல்லிட்டேன். அவளை நான் பேசி சரி பண்ணிடுவேன். இவ யார் வீரலட்சுமி கொடுக்க என் தொடத்தண்டி இருப்பாளாவா? நாலு வரை கூட்டி வந்து சுற்றி நிற்க வச்சு பேட்டி கொடுத்துட்டுக்கோ. விடு, நான் பார்த்துக்கிறேன், நீ விளைவிக்க. உன்னை நம்புற வரைக்கும் போதும். அது ஏன் தப்பு? நீ கட்சி பிரச்சனை மட்டும் நோட்டு போ.
கேட்டீங்களா என்ன பேசியிருக்கிறாரு? கட்சி ஆரம்பிச்சது நானு, கத்தி கத்தி கட்சியை கட்டினது நானு. இப்படி யாராவது பேசியிருப்பாங்களா? இந்த கட்சி தலைவராவது பேசியிருக்காது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெரியார் சொல்றாரு, திராவிடத்தை தெரு தெருவா கொண்டு போய் சேர்த்தது நானு, நீங்க எப்படி திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கலான்னு அண்ணா கிட்ட கேட்டாரா? இல்ல, அண்ணாதான் தெரு தெருவா போய் நின்னு மக்களை திரட்டி போராட்டங்களை செய்து நான் திமுகவை உருவாக்கியிருக்கேன், நீங்க எப்படி வரலாம் அப்படின்னு கலைஞர்கிட்ட கேட்டாரா அண்ணா? இல்ல. கர்ம வீரர் காமராஜர் நான் மதிய உணவு போட்டேன், அதை எப்படி நீ சத்துணவுன்னு போட்டு ஓம் பேரை போட்டுக்கலாம் அப்படின்னு எம்ஜிஆர் கேட்டாரா? இல்ல. இது எதுவுமே நடக்கலைன்னா என்ன அர்த்தம்? ஒரு கட்சி கட்டப்படும், ஒரு கட்சியை ஆரம்பிப்பாங்க, அந்த கட்சி தலைவர்கள் அந்த கட்சியை வளர்ப்பாங்க. ஆனா அந்த கட்சி பயன்படும் போது பல நேரம் அவங்க இல்லாம கூட போயிடலாம். ஆனா அந்த கட்சி அவங்களுடைய சித்தாந்த தெளிவோடு கையில் எடுத்துட்டு அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கும். அதுதான் இது வரைக்கும் கட்சி அரசியலா இருந்திருக்கு. ஆனா புதுசா உருட்டார் பாருங்க நம்ம அண்ணன். இந்த கட்சியை உருவாக்குனது நானு, இந்த கட்சியை 13 வருஷமா கத்தி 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 கட்டமைச்சது நானு, எவன் சொல்லி நான் ஆரம்பிக்கல, அண்ணன் சொன்னா இன்னன் சொன்னான்னு. இந்த அண்ணன்றது யாரா இருக்கும்? நம்ம அண்ணனுக்கு ஒரே அண்ணன் அவர் தான் மேதகு, அவரை சொல்றாரோ அண்ணன் கிண்ணன்னு எவனும் சொல்லி நான் ஆரம்பிக்கலன்னு. ஆனா பல வீடியோக்கள் அப்படி சொல்லலையே, ஈழத்தையே முட்டு கொடுத்து காப்பாத்த போறது நீதான் தம்பி அப்படின்னு சொன்னாதானே உருட்டி விட்டாரு. அப்புறம் என்ன திடீர்னு வந்து அண்ணன் சொல்லி நொண்ணன் சொல்லிலாம் நான் ஆரம்பிக்கல, நானா ஆரம்பிச்சேன் சுயம்பா அப்படின்னு அடிக்கிறாரு. அதனால எந்த என்ன கேள்வி கேட்க முடியாது, அது பிளாங்க். எந்த தா பிளாங்க் ஆளு யாரு? பொட்டம்மனாவது மயிராவது அண்ணன் தானே. அன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரலையே. பொட்டம்மனாவது மயிராவது. இவர் கிழிச்ச கிழிப்புக்கு அவரெல்லாம் மயிராயிட்டாரு. இன்னைக்கு என்ன சொல்றாரு? பொடாத்தா. என்னங்க, ஒரு தலைவனுக்கு கொஞ்சம் கூட நாகரிகம் வேணாம். கட்சிக்காரங்கிட்ட பூரா எல்லா ஆடியோவுமே அவங்கள கேவலமா அசிங்கமா அவங்க அம்மா வரைக்கும் பேசியிருக்கிறார். என்ன மனுஷங்க இருந்தாலும். அதுல மெயின் பாயிண்ட் ஒண்ணு இருக்குங்க அந்த ஆடியோல கேட்டீங்களா? இங்க பாரு, எதுக்கு எடுத்தாலும் பெங்களூர்காரி பெங்களூர்காரின்னு பேசிட்டு தெரியக்கூடாது. அந்த பெங்களூர்காரியை நான் பாத்துக்குவேன், நான் பேசி சரி பண்ணிக்குவேன். இப்ப வந்துருச்சா குட்டு வெளியே? ஏன்னா அவருக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவர் என் மேல பொறாமையில பேசிட்டு இருக்காங்க விஜயலட்சுமி, அவங்க வந்து இது அப்படின்னு எம்பிட்டு உருட்டு விட்டுனாரு. அந்த பிள்ளையும் தெருவில் நின்று கத்தோ கத்து கத்திட்டு இருந்துச்சு. கடைசி முறை மாதர் சங்கம் எல்லாரும் சேர்ந்து இறங்கி இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் ஸ்டெடியா ஸ்டப்பானா நின்று இல்லை நான் வந்து அடிப்பையா அப்படின்னு இருந்தா முடிச்சு விட்டு இருந்திருக்கலாம். அது வேற, அது அவங்க விருப்பம் சம்மந்தப்பட்ட விஷயம், நம்ம அதுல தலையிடக்கூடாது. ஆனா அவங்கள நான் பேசி சமாளிச்சுப்பேன் நம்ம அண்ணன் சொல்றாரு. இத்தனை நாள் வரைக்கும் அப்படி ஒண்ணு நடக்கல, அப்படி ஒண்ணு இல்ல, அதாக்கும் இதாக்கும் என் மேல வீண் பழி போடுற ஒரு பொம்பளை அப்படின்னு பேசினவரு, அவள் நான் பேசி சமாளிச்சுப்பேன். அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குங்க, உளவியல் அரசியல் இருக்குங்க. ஒவ்வொரு முறையும் அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்க வரும்போதெல்லாம் இவர் கால் பண்ணி அவர்கிட்ட பேசி அந்த பிள்ளைய வந்து அந்த பிள்ளை உருகி போயிருது. இந்த ஒரு குரலை கேட்டோன்னே அந்த பிள்ளை டப்புன்னு நின்றுது. அதை பயன்படுத்திக்கிட்டு அந்த பொண்ணை வந்து சுரண்டி இருக்காரு. இன்னைக்கு அவரே சொல்றாரு, என்னவா நாங்க சமாளிச்சுக்குவோம், நான் பேசி சரி பண்ணிக்குவேன், நீ எதுக்கு இடையில வரேன்னு சாட்டை கிட்ட கேட்கிறாப்ல. இது பரவாயில்லங்க. இதுல கேட்கிறாரு, அவ யாரு? வீரலட்சுமி. என் தொட தண்டி இருப்பாளா? ஆனா நீ என்ன பெரிய இவன் நினைப்பா, கோவம் வருதுங்க. என்னங்க பெருசா மிருக அறுத்து தள்ளின மாதிரி, நான் பெரிய ஜாம்பவான் மாதிரி, நான் பெரிய அப்படி புலி சிங்கம் மாதிரி கையை பிடிச்சி ஒருத்தன் மேடையில இழுத்தேன் டொம்முன்னு கீழே விழுக போனேன். இப்படித்தான் நீயே என்னத்துக்கு அந்த பிள்ளைய அப்படி பேசுன? அது தப்பு இல்லையா? ஒரு பாதிக்கப்பட்ட பொண்ணுக்காக கூட ஒருத்தவங்க வர்றாங்க, ஒண்ணு அவ பெரிய இவளா 4 பேரை நிக்க வச்சுட்டு பேட்டி கொடுத்துட்டு தர்றா, என் தொட தண்டி இருப்பாளா அப்படின்னா நீ என்ன யானையா? அவன் தொட தண்டி மனுஷங்க இருக்கிறதுக்கு நறுக்கு நறுக்குன்னு கேட்டு போடுவேன். அவன் மரியாதை கொஞ்சம் நாங்கள் பேசாம இருக்கோம். மனுஷனா இருந்தா கேட்கலாம். பாதிக்கப்பட்ட பொண்ணுக்காக யார் வந்தாலும் நீங்க அவங்கள மட்டமா, அவங்கள கேவலமா, அவங்கள அசிங்கமா பேசிட்டு உங்க ஜோலியை பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்களாக்கும். உன்னை நம்பின வரைக்கும் போதும்பா, நீ போய் கட்சி வேலையை பாரு அப்படின்னு சாட்டைகிட்ட பேசுறாப்ல. நமக்கு என்னன்னா, ரொம்ப யோக்கியமான அண்ணன் பின்னாடி ஒரு கூட்டம் நிக்குது. அந்த கூட்டம் என்ன சொல்லுது? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு பண்றாங்க. அம்புட்டு ஒத்தலாம் உங்க அண்ணன் கிடையவே கிடையாது. உங்க அண்ணன் அழிவு உங்க அண்ணன் வாயில தான் இருக்கு. தராந்தரமற்று தரமற்று போய் பேசுறதா உங்க அண்ணனுடைய அழிவுக்கே காரணமா இருக்கும். குறிச்சு வச்சுக்கோ இன்னைக்கு. அதுல நேத்து சொன்னார்ல பிசுறுன்னு காளியம்மா. ஏன் பிசுறுனாரு தெரியுமா? மேடையில அறிமுகப்படுத்துறாருங்க காளியம்மாவை. கூட்டமே எந்திரிச்சு விசில் அடிக்குது, கை தட்டுது. இவருக்கு அந்த காட்சியை பார்க்க முடியல. அது எப்படி நான் இருக்கும்போது எனக்கு தானே கை தட்டணும், எனக்கு தானே விசில் அடிக்கணும், எனக்கு தானே சொம்படிக்கணும், அது எப்படி காளியம்மாளுக்கு? நேத்து ஈழ அனைத்து உலகத்தில் இருக்கின்ற ஈழ தமிழர்களுடைய கூட்டமைப்பு நேத்து அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. மரியாதை நீ சாட்டா இவங்கெல்லாம் ரிட்டையர்ட் ஆகி போயிருங்க, வெளியே போயிருங்க, இவங்களை எல்லாம் கட்சியை விட்டு தூக்குங்க. யார? சீமானையும் சாட்டையும் கட்சியை விட்டு தூக்குங்க, காளியம்மாவை கட்சி தலைவராக்குங்கன்னு பேசுற அளவுக்கு உன்னை மதிக்கல அந்த கூட்டம். வெளிநாடுகள்ல இருந்து உங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் அனுப்புனவங்கலாம் இன்னைக்கு உங்களை வச்சு செய்யறாங்க. அதுல இவர் சொல்றாரு, அதென்ன சாட்டை உள்ள போயிட்டு வந்தானா ஐயோ என்னை கொல்ல பாக்குறாங்க அப்படி இப்படின்னு ஊடகத்துல தான் பேசுவாரோ? ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட பேச சொல்லு. ஊடகத்துல பேசி அவர் சுய விளம்பரத்தை பண்ணிக்கிட்டு அதை மூலமா லட்ச லட்சமா வாங்கிட்டு இருக்கிறார். கேளுங்களேன்.
யார்கிட்ட சொல்லுவ? கட்சிக்காரன்ட்ட சொல்லுவ, முதல்ல அண்ணன்ட்ட சொல்லுவ, இந்த மாதிரி பண்ண நான் என்ன செய்யணும்னு சொல்லுவேன். அதுதான் நான் இருக்கேன். நீ என்ன மயத்துக்கு நீ வீடியோ ஒவ்வொன்றையும் வீடியோ போட்டு என்ன அடிச்சிட்டாங்கன்னு உலகம் பூரா பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் தான் பண்ணுவான். பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணைகளும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 அடிச்சாலும் இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்சு வெட்டி விட வேணாவனே. இதெல்லாம் என்ன பழக்கம்னு சொல்லு. எடுத்தோன்னே அவர் இதுலதான் பேசுவார். அவர் உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவார். அடிச்சுட்டாங்கன்னா அண்ணன்ட்ட சொல்லு, அது சட்டப்படி என்ன நடக்கணும், என்ன பண்ணணும், அதுல எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். சீமான் அண்ணன் வந்து அதை தலைமையில இங்க வந்து போராடணும். இப்ப நம்ம போராடலைன்னா அது அவர் நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது இதை? நீ யாரு? நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க நீ யாரு? உன்னை அடிச்சுட்டான்னு கட்சிக்காரன்ட்ட சொல்லு, இல்ல எனக்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லு. அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன். உலகம் பூரா அடுத்து அவர் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பி பூராமே தான். இப்ப பார்க்கும்போதெல்லாம் வெறி வருது. நானே பார்த்தேன்னு வச்சுக்க, இதை விட 4 மடங்கு அடிச்சு கொண்டு வருவேன் அந்த ஓடுறா அப்படின்னு. இதுல ஒரு பல லட்சத்தை வசூல போடுறது. ஐயோ நாய். இந்த மாதிரி அணுகுமுறையை எப்படி எடுத்துக்கிறது? இதே தான் ஜெயசீலனும் நம்மகிட்ட கேட்கறதே இல்லை. அவரா போட்டு இவ்வளவு வசூலாச்சு, இவ்வளவு வந்துச்சு, இவ்வளவு போச்சுன்னு எவனோ ஒருத்தன் கணக்கு போட்டிருக்கேன் அன்னைக்கு எனக்கு. அதாவது கட்சினா கட்சி தானே பேசணும். நீ எதுக்கு இந்த இதை வந்து இப்ப யாருக்கு போடுற? அந்த வீடியோவை யாருக்கு போடுற? நானே வீடியோ பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கணுமா? சொல்லு. அவரோட பேசணும், அந்த தானே என்கிட்ட பேசணும், நான் ஏன் அவன்கிட்ட பேசணும் சொல்லு. கட்சினா கட்சியில நல்லது கெட்டதை பொறுப்பு இருக்கிறது நானா இல்ல நீங்களா? அப்ப நான் தானே, நீ என்கிட்ட தானே சொல்லணும். நீ பணம் கேட்டு மிரட்டுறாங்கன்னா அவன் சொல்றான், உங்க ஆள் கேட்கிறாருன்னு. நீ தாய் மேலானே முயல் மேலானே வாங்கலைங்கிறான். வாங்காத போய் நீ என்ன நீ இதை வந்து பண்ற? நீ நேர்மையான நீ எனக்கு தானே சொல்லணும். நீ வீடியோல போடுற, வீடியோல பேசுற, எல்லாம் எனக்கு சொல்ற, அவர் வந்து போராடணும்னு. என்ன நீ எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறியா? நீ அவ்வளவு பெரிய என்னையா நீ?
செருப்பு கட்டி அடிச்சு வெட்டி விடுறேன் பாரு அவனை, நீ பார்த்துக்கிட்டே இரு.
கேட்டீங்கல்ல, ஊடகத்துல பேசி லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான், நான் தான் கிடைக்கிறான். உலக நாடுல இருக்கிற எல்லா வெண்ணைகளும் காசு அனுப்புறாங்க, எல்லா வெண்ணைகளும் எனக்கு அனுப்புறாங்க. எதவா இவர் பேசின வீடியோவை எடுத்து எனக்கே அனுப்புறாங்க உலக நாடுகள் இருக்கிற எல்லா வெண்ணைகளும். அந்த வெண்ணைங்க கொடுத்த காசை வச்சு தானே கஞ்சி குடிச்சீங்க, உங்க குடும்பமே பொழைச்சிச்சு. இப்ப என்ன அவங்க வெண்ணைகள் ஆயிட்டாங்க? ஸோ கொஞ்சமும் நாகரிகம் இருக்காது, கொஞ்சமும் மனிதாபிமானம் இருக்காது, பிழைப்புவாதிகளுக்கு எந்த அறமும் அக்கறையும் இருக்காது. இது இன்னைக்கு சொம்படிக்கிற தம்பிங்க நாளைக்கு இதையே சொல்லிட்டு நீங்க வெளியே போவீங்க. நான் சேலஞ்ச் பண்றேன், ஒண்டிக்கு ஒண்டே நான் சேலஞ்ச் பண்றேன். இன்னைக்கு இதே சீமானுக்கு சொம்படிச்சுக்கிட்டு நாங்கெல்லாம் அப்படி இல்லை, நாங்கெல்லாம் யோகியங்க, தமிழ் தேசியம் எங்கள் உயிர் அப்படின்னு பேசுறீங்களே, உங்களை திரள் நிதிக்காக வச்சிட்டு இருக்காப்ல. மாசம் 1000 ரூபாய் அனுப்புற வரைக்கும் தான் நீங்க தம்பிங்க, இல்லைன்னா தும்பிங்க ஆயிருவீங்க. ஒரு தலைவனுங்க சாதாரண ஆள் பேசிட்டு போயிடலாங்க எதை வேணாலும். ஒரு தலைவனுக்கு என்று சில அடிப்படையான அறம் இருக்கணும், அடிப்படையான நேர்மை இருக்கணும், அடிப்படையான கொள்கை பிரச்சாரம் இருக்கணும், அடிப்படையில சில தகுதிகள் இருக்கணும். இது எதுவுமே இல்லாத ஒரு ஆள் தான் இந்த சீமான். அதனாலதான் தினந்தோறும் ஆடியோ வழியில வர்றாரு. சீமானை பார்க்கிற போது எனக்கு பரிதாபமா இருக்கு. நம்பிக்கையான ஒரு ஆளை கூட கட்சிக்குள்ள சம்பாதிக்க முடியாத சீமான் தோற்று போன அடையாளத்தினுடைய எச்சம்.